ஏய் மாப்பிள்ள மாப்பிள்ள ஷீல்டு கொடுப்பாங்க, முத்து உலக ஷீல்டு கொடுப்பாங்க, அது மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஆ இந்த இங்கே அந்த பசங்களுக்கு இந்த இப்போ இந்த வராங்கல்ல, முதல்ல விளாண்டாங்கல்ல உதானே.
ஆ ஆ அண்ணே,
ஏய் பிரைட்டு ஓகே தான், பதினொன்று வச்சு எடு போதும்.
நீ யாருண்ணே? மாடுபிடி வீரர். அந்த போன மாடை பிடிச்சவளா?
பதினொன்று மாப்பிள்ள போதும்.
போன மாடை பிடிச்சவளா? கொஞ்சம் ஆ அதுக்கு முன்னாடி ஆடினா வெற்றி பெற்ற வள்ளலூர் நாடு வள்ளுவர் குழுக்கு பரிசளிக்கப்படுகிறது. ஓகே போட்டுமா?
எப்ப வீரர்கள் ரெடியாவா?
கேப்டன் ஓகே ஓகே ஓகே. ஆமா ஆமா,
காலை ரெடியா?
நான் கொடுக்குறேன்.
பிரைட்டா? ஆ நான்
Your time start now.
மாடங்கா மாடு கலாரம் இருக்கியா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களது அடைக்கங்காலை அதனை அடக்கியே தீருவோம் என்று
அதனை அடக்கியே தீரும் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக ஏஎம்கே கவி நண்பர்கள் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பான காலையா?
ஆஹா, அருமையான காலை, அருமையான வீரர்கள்.
அருமை.
என்ன அதை கத்திக்கிட்டே கிடப்போம் நம்ம.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களுடைய காலை அதனை அடக்கியே தீருவோம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு
விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக ஏஎம்கே கவி நண்பர்கள் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
திமில் கொண்ட காளையா,
திமிர் கொண்ட வீரனா, ஒன்பது வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, சிறப்பான காளையா, அறிவான காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
அடங்க மறுக்கின்ற காளையா,
அச்சு மீறுகின்ற வீரர்களா, கருணிய நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அப்பத்தா தந்த வீரனா,
களம் காளைக்கா,
வீரர் நடை போடும் வீரர்களுக்கா,
காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுகளம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கம்பனின் பிள்ளைகளா?
ஒற்றை கொம்பனா, ஆம், இவர்கள் அனைவரும் கம்பனின் பிள்ளைகள் தான். கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். அதற்கேற்றாற்போல் எங்களுக்கு கவிதை எழுதவும் தெரியும், காளையை அடக்கவும் தெரியும்.
ஆஹா, அருமை அருமை.
ம்
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிவகங்கை மாவட்டம் அண்ணன் மாவட்ட கவுன்சிலர் நாகனி செந்தில்குமார் அண்ணன் அவர்களுக்கு செந்தில்குமார் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
எடுடா எடுடா.
இதற்கு அடுத்த காளையாக ஆட்டூர் ராமநாதன் சேவை ஐயா நினைவாக மாடன் விவசாயி தீவன கடை புகழ் கிடாரி காளை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் காரைக்குடி ஸ்ரீ வேட்டைக்காளியம்மன் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஹா ஆஹா, அருமையான காலை, அருமையான வீரர்கள்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ஆ, அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் மன்ற சார்பாகவும் கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஏ ஒரு இடத்துல உட்காந்தனடா.
ஆஹா, அருமை அருமையா. ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சவுண்டு கம்மியா இருக்கு இந்த வருஷம், என்னன்னு தெரியலையா? சாப்பாடு நிறைய சாப்பிடலாமா? பத்து மணிக்கெல்லாம் போட்டு வரணும். கை தட்டுங்க எல்லாரும். கூட்டம் வர்றதுக்கான கூட்டமா இருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் அதிகமா இருக்கு. சவுண்ட காணாமே.
அருமை அருமையான ஆட்டம்யா. காலையின் சிறந்த காலை, காலர்களும் சிறப்பான
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
களம். காலைக்கா
இல்லை கால வீரர்களுக்கா
சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெற்றி பெறப்போவது யார் என்று.
இந்த காலை திமில தொட்டா ரூபாய் ஐநூறு செய்யானந்தர் வெள்ளச்சாமி மாமா அவர்கள். ஆலங்குடி நல்லவள்ளி மச்சான் ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு. ஆனா இந்த வாடி வாசல்ல உள்ளவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இவ்வளவு பேர் தேவையில்லை வாடி வாசல்ல. பேரிகாடுக்கு பின்னாடி நில்லுங்க. பேரிகாடு எழுதி கட்டி இருக்குன்னா தெரியுமா உங்களுக்கு? உங்க பாதுகாப்புக்காக பேரிகாடு கட்டியிருக்கு. தயவு செஞ்சு வாடி வாசல்ல நிக்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஆனா காலை களை இறங்கி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. காலை களை இறங்கி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞான மூர்த்தி லீலாவதி அரக்கன் காலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரியக்குடி மதன் நினைவாக ஏஎம்கே கவி நண்பர்கள் குழு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
மேலும் சிறப்பு பரிசாக கோவை அழகுமிஸ் சந்தோஷ் சுதாஸ் அவர்கள் ரூபாய் ஐநூறு அன்பளிப்பு வழங்கப்படுகிறார்கள். ஓட்டம் நல்ல வியாபாரம் போல காசு அள்ளி கொண்டாந்து இங்க. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக செய்யானந்தலை சேர்ந்த வெள்ளச்சாமி மாமா அவர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு, ஆலங்குடியை சேர்ந்த நல்லதலி மச்சான் ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு, கோவையை சேர்ந்த அழகுமிஸ் சுபாஷ் சந்திரஸ் ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது. மேலும் சிறப்பு பரிசு லாஸ்ட்
ஆ போ போ.
திருஞானம் கவிதா குடும்பத்தார்கள் ஒரு ஃபேனு, புதுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் பி செல்வகுமார் மச்சான் அவர்கள் ஒரு பித்தளை குத்துவிளக்கு, இளமணி டைல்ஸ் கார்த்திக் மற்றும் கிளியூர் கார்த்திக் அரசு ஒப்பந்தக்காரர் வழங்கும் ஒரு மாட்டு தீவனம், ஐந்து பட்டி ஊர்காவலர் மச்சக்காலை அழகம்மாள் சார்பாக ஒரு சர்வ எவர்சில்வர் பானை தீவன முறை அன்பளிப்பு டிஜி ஹரிஹரன் டிஜி சிவானியரசன் ஒரு ஒரு மூட்டை தீவனம் மாட்டு தீவனம் வழங்கப்படுகிறார்கள். மஞ்சூரத்துக்காக கருப்பர் துணை, அழகிய பெண்ணால் துணை, தாய் தந்தை கே சுரேஷ் சத்யா மகன் எஸ் எஸ் குணது நடோடை ரூபாய் பத்தாயிரத்தி ஒண்ணு மஞ்சூரத்துக்காக அன்பளிப்பு வழங்கப்படுகிறார்கள்.
அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய குடும்பத்தார் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞான மூர்த்தி லீலாவதி அரக்கன் காலை மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரியக்குடி மதன் நினைவாக ஏ எம் கே கவி நண்பர்கள் குழு.
எந்த பாப்பாக்கு?
திமிழ் கொண்ட காளையா,
திமிர்கொண்ட வீரனா,
என்ன பாப்பாக்கா?
ஒற்றை காளையா, சிறப்பான காளையா, அறிவான காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
ஒன்பது வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா, வரும் காலமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
அடங்க மறுக்கின்ற காளையா, கட்டுரை மீறியா, ஐயன் வளர்த்த காளையா,
அத்து மீறுகின்ற வீரர்களா, கருமை நிற நாயகனா, அப்பத்தா வந்த வீரமா, வீரநடை போடும் வீரர்களுக்கா,
களம் காளைக்கா, காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுகள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை கொம்பனா?
சாயங்காலம் தானே வரேன்.
இல்லை ஒன்பது கம்பனின் பிள்ளைகளா,
பொறுத்திருந்தே பார்ப்போம் வெல்லப் போவது யார்
சாயங்காலம் தானே வரேன்.
யார் என்று.
என்று.
சரி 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 சரி. அதுக்கு இடையில நான் ஆஸ்பத்திரி போகிறான் தான் கூட்டிகிட்டு போ.
அடுத்தபடியாக களம் இறங்க வேண்டிய காளை
அதுக்கு இடையில ஆஸ்பத்திரி போகிறான் தான் தூக்கிட்டு போனால் வர்றேன். அரசு வந்துடுவேன். அவர்
ஆட்டூர் ராமநாதன் சேவை ஐயா நினைவாக மாடர்ன் விவசாயி தீவனக்கடை புகழ் கிடாரி அவர்களது காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள்
அவரை எதிர்கொள்ளும் வீரர்கள் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு ரெடியா வந்துக்கிறீங்களா?
சரி சரி சரி, சாயங்காலம் வந்துடு. சரி சரி சரி. ஃபோன் பண்ணி காசு கேட்டியா? ஏ ஃபோன் பண்ணி கேளு, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு.
ஆஹா ஆஹா, சிறப்பான காளை, சிறப்பு மிக்க வீரர்கள்.
இதுக்கெல்லாம் காசு தானே கேட்பேன்.
களம் காளைக்கா இல்லை வீரர்களுக்கா?
காசு தானே கேட்க.
சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபோன் பண்ணி கேளு, ஃபோன் பண்ணி கேளு. சரி சரி, வந்துடு வந்துடு வந்துடு. ஒன்றும் பண்ணாது,
ஆஹா, அருமை, அருமையான காளை, அருமையான வீரர்கள்.
ஒன்றும் பண்ணாத விடு, வந்துடு. ம் சரி. எப்போ ஆ எப்போலேருந்து வந்துரு வந்துரு வந்துரு. நாலரை அஞ்சு மணிக்கு வந்துரு.
ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சரி சரி சரி. ஏ ஏன் வேலைக்கு போனால் அவங்கள ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியானே? என்ன வேலைக்கு போயிருக்காங்க? ஐயே ஐயே எப்படி உங்களை
காலை களமிறங்கி பத்து நிமிஷம் ஆச்சுங்க.
ஆ
காலம் களமிறங்கி பத்து நிமிஷம் ஆச்சு. காலை களமிறங்கி பத்து நிமிஷம் ஆச்சு.
இந்த காலைக்கு மேலும் ஒரு சிறப்பு பரிசாக பகேனியைச் சேர்ந்த ஸ்ரீ காளியம்மன் கோவில் சார்பாக ரூபாய் ஐநூறு அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது.
பக்கத்தில் யார் இருக்குது? ராதியா ரா
கோவையைச் சேர்ந்த அழகுமெஸ் சுபாஷ் சந்தோஷ் ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு. சென்னை ஆலங்குடி நல்லவழி மச்சான் ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு.
நீ அப்படியே இருக்காம
செய்யானந்தல் வெள்ளச்சாமி மாமா ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு.
பக்கத்தில் போ.
பகைவனி ஸ்ரீ காளியம்மன் கோவில் சார்பாக ஐநூத்தி ஒண்ணு.
செய்யாங்கலை சேர்ந்த வெள்ளச்சாமி மாமா மகன் ஐநூத்தி ஒண்ணு வெளிநாட்டுக்காக கொண்டாந்து மஞ்சள் அள்ளி விடுவாரியா. எங்க மச்சானுக்கு எங்க மாமாவுக்கு வாழ்க வாழ்க நாங்க தெரிவித்து
நன்கொடை கொடுத்து சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞான மூர்த்தி லீலாவதி அடைக்கன் காலை மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது.
அதனை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அரியக்குடி மதன் நினைவாக ஏஎம் கே கவி நண்பர்கள் குழு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றனர்.
அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை ஆட்டூர் ராமநாதன் சேர்வை ஐயா நினைவாக காரைக்குடி ஆட்டூர் ராமநாதன் சேர்வை ஐயா நினைவாக மாடர்ன் விவசாயி தீரக்கடை புகழ் கிடாரி காலை ரெடியா வச்சுக்கிறீங்க. அவரை எதிர்கொள்ளும் வீரர்கள் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காரியம்மன் குழு ரெடியா வந்துக்கிறீங்க. ஒரு மிண்டா சாவி, டூ வீலர் பைக் சாவி, அதுல வந்து குதிரை படம் போட்டிருக்கு. அன்னதான கொட்டாய்க்குல இருந்து எடுத்து வந்து கொடுத்திருக்காங்க. அன்னதான கொட்டாய்க்குல இருந்து ஒரு பைக் சாவி கொண்டாந்து கொடுத்திருக்காங்க. குதிரை படம் போட்டது, ஹீரோவும் ஒண்ணு போட்டிருக்கு. அது யாருங்கிறத வந்து பெற்றுக்கொள்ளவும். ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், விசிலாடுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்னமா அமைதியா இருக்கு? ஆம்பளை பொம்பளை என்ன தூங்கிட்டீங்களா? இது மரமான மஞ்சு விரட்டு பழைய எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் பார்த்த மாதிரி இருக்கு. கை தட்டுங்க.
இந்த காலைக்கு மேலும் ஒரு சிறப்பு பரிசாக பெருமானந்தலை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் ரூபாய் ஐநூற்றி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்.
பரிசினை அள்ளி வழங்கிய நபர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் மன்ற சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்களுடைய அடைக்கண் காலை.
அதனை அடக்கியே வீரன் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடி மதன் நினைவாக ஏஎம் கே கவி நண்பர்கள் குழு மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆகா, ஆரவாரம் பண்ணுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நல்ல கிளைமேட் வெயில் எடுத்தது, இப்ப சிலு சிலுன்னு காத்தடிக்குது. நல்லா கை தட்டலாம். நம்ம மஞ்சள் நானும் எங்க அண்ணனும் பாக்குற மாதிரி தான் இருக்கு. கத்திக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். நல்லா விசில் அடிங்க.
இதற்கு அடுத்த காளையாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை ஐயா நினைவாக மாடன் விவசாயி தீவனக்கடை புகழ் கிடாரி காளை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள்
ஆஹா, அருமை அருமை.
காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினைந்து நிமிடம் நிறைவுற்றது. கடைசி ஐந்தே நிமிடங்கள், கடைசி ஐந்தே நிமிடங்கள். வெற்றி பெறப்போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் கடந்து விட்டது, நேரம் நெருங்கிவிட்டது.
ஆஹா, அருமையான ஆட்டம்யா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மைக்கட்டுக்காரர் இப்பதான் முழிச்சிருக்காரு போல, கொஞ்சம் எக்கோ வச்சிருக்காரு. நாங்க முழிச்சிட்டோம், அடுத்து மைக்கட்டுக்காரர் முழிச்சிட்டாரு. நான் ஆறு நிமிஷம் தான் முழிக்காம இருக்கிறியா? கொஞ்சம் சவுண்ட் கொடுங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்தினாதான் நல்லா இருக்கும். காலையும் பிடிச்சாங்கன்னா காலையும் நல்லா விளையாடும். மஞ்சள் நல்லா பார்க்கணும்னா நல்லா ஆரவாரம் பண்ணி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆஹா, அருமை அருமையான ஆட்டம்யா. காலையும் சேர்ந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
களம் காலைக்கு சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை காலை வீரர்களுக்கா? கடைசி நான்கே நிமிடங்கள், கடைசி நான்கே நிமிடங்கள்.
நாலு நிமிஷம் ஆரவாரம் பண்ணி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நம்ம நாலு நிமிஷம் நம்மளால கட்ட முடியாதா? ஆரவாரம் பண்ணுங்க, கை தட்டுங்க, விசிலடிங்கள்.
வீரர்களுக்கு வேண்டுகோள், வடமாடு ஜல்லிக்கட்டு விதிமுறைகளை பின்பற்றுங்கள். காலையை முட்டக்கூடாது.
அருமை, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்த காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞான மூர்த்தி லீலாவதி அரக்கன் காலை மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது.
அதனை அடக்கிய தீரும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அரியக்குடி மகன் நினைவாக ஏ எம் கே கவின் நண்பர்கள் குழு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகின்றனர்.
களம் காலைக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை காளையர்களுக்கா?
லாஸ்ட் மூணு நிமிஷம், லாஸ்ட் மூணு நிமிஷம்.
கடைசி மூன்றே நிமிடங்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், விசில் அடையுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமை அருமை அருமை. சிறப்பான காலை, சிறப்பான காலை.
களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
இல்லை காலைகளுக்கா?
அருமை அருமை அருமையான ஆட்டம்யா. காலையில் சிறந்த காலை,
அருமை அருமை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலம் கடந்து விட்டது, நேரம் நெருங்கி விட்டது. அருமையான
அருமையான ஆட்டம். ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான காலை, அருமையான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமை அருமையான ஆட்டம். ஆறாயிரம் மன்னர்கள் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் டூ மினிட்ஸ்,
கடைசி இரண்டு நிமிடங்கள்.
last two minutes.
களம் காலைக்கா இல்லை காளையர்களுக்கா?
ஆடாடாடாடா, சூப்பரா விளையாடுறாங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அருமை அருமை அருமை.
உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமை அருமை அருமையான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களின் அரக்கன் காலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கியே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரியக்குடி மதன் நினைவாக ஏஎல்பி கவின் நண்பர்கள் குழு.
களம் காலைக்கா?
இல்லை காளையர்களுக்கா?
லாஸ்ட் ஒரு நிமிஷம் தான்,
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஒரு நிமிஷம். ஆறாயிரம் மன்னங்கள் கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான ஆட்டம். களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
இல்லை காளையர்களுக்கா?
ஆஹா ஆஹா, அழகுயா அருமை.
அருமையான அருமையான சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சீர முடிச்சிருக்கியா? வரலாறு வீரருக்கு சீர முடிச்சிருக்கு.
அருமை அருமை.
ஆஹா, சூப்பரா சூப்பரா. அப்போ இந்த விளையாட்டு கட்ட உட்கார வைங்க. இளைஞர் மன்றத்தை இந்த விளையாட்டு உட்கார வைங்கன்னா கேட்டுக்கொள்ள அப்படியே தூக்கி போடுங்க. ஒரு சரியா வரமாட்டாரு போல.
கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அரக்கன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாடு வெட்டி மாடு வெட்டி பெற்றது. ஆஹா, சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை.
ஆறு வேலியாகி அணுகுலத்து வீணாகி முருங்கன் தட்டையாகி போனதடா. வெற்றி பெற்றது காலை. வீடு நடை போடும் காலையின் உரிமையாளர் வீரர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வீர தமிழுக்கு அன்பு தங்கை வளர்த்த காலைக்கு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
அருமமா அருமமா அருமையான காலை வளர்த்துருக்கீங்க.
அருமையான வளர்ப்பு, அருமையான வளர்ப்பு.
அருமையான மாடுபிடி வீரர்கள். தன்னோட வாரியாளர்களை நிற்கிறார்கள் அருமையா.
வாடி வாசல்ல நிக்கிறவங்க வெளில விடுங்க. பேசி குத்தாத நபர்கள் உள்ள வரணும், வெளியில போக சொல்லிருங்க. இளைஞர் மன்றத்தை தவிர மற்ற யாரும் உள்ள இருந்தா வெளியில போக சொல்லுங்க. வாடி வாசல்ல உள்ள இருந்தா வெளியில போயிருங்க.
சார், காவல்துறை.